அமரன் காலையின் அன்பு தம்பிகளும் நலம் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா ஒரு காலையா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள் இந்த கால அடுத்த காலம் அதை நிதானமா விளையாடுங்க பொறுமையா விளையாடுங்க அலங்கரித்துவட்டம் என்றாலே வெள்ளை முரட்டால் முரட்டித்த வீரவங்கை வெயிலாச்சியார் பொறுமை செய்திட பதினெட்டாம் படி கருப்பர் துணையோடு கொல்லங்குடி வெட்டடையார் காளியம்மன் துணையோடு சமத்துவபுரத்தின் தலைவர் அன்பு குறியப்பா காளிதா சார்பாக காளிதாஸ் அவரது சொல்லான் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படியும் அடங்கிய தூரம் எனவே நோக்கத்தோடு ஆரூர் வட்டகை நாடு சி ஆதினமெல்லி துணையோடு பிறவலூர் அமரன் காலை நண்பு தம்பிகள் மிக துடிப்புடன் கொண்டிருக்கின்றார்கள் நேரங்கள் நெருங்கி காலங்கள் ஆலங்கள் வீட்டன பரிசு தவினை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு ஆற்றமா மிரட்டுகின்ற காலையா வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா நேரங்கள் நெருங்கி வீற்றன ஆலங்கள் உடந்து விற்றன ஒப்பில்லா பண்டம் எங்களோட அழைப்பு ஏற்றிருந்த வடமஞ்சுடைய நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் பாபத்துணையோடு எஸ் சி ஜி அஞ்சாபடியினுடைய ஆற்ற நாயகன்பு குறிய அண்ணன் கண்ணப்பன் அவர்களை வருகவர்கள் கூட வரவேற்கப்படுகின்றார்கள் சீற்ற வீரர்களை உற்சாகப்படுத்துங்க படுத்துங்க அணே அணே தீம் ஜண்டன் ஒருங்கிணைப்பாளர் அணை கீழே உட்கார்ந்துருங்க சென்றுச்சாக படுத்துலையும் சிறந்த காலை வீரர்களும் காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களானியா வறுமை நிற நாயகனா ஐயன் வளர்ந்த காலையா ஐயா வந்த வீரமா எல்லாம் சிங்கட்டு எல்லாம் வீரர்களின் வேற்றையா வீரர்களே கலம் காலை கா பிள்ளை வேங்கை கா என பொறுத்திருந்து பார்ப்போ வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகணி வீசும் காட்டில் உன் மேனி அசைய என்றலும் புயலும் உன் வீரியத்தில் பெரிய ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னே விந்தொடர விதைத்த நடு கள்ள முன் ஆட்டத்தை கண்டு மிரள மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உள்ளது கிளப்பி என் துமரக்கு நீயே துமரன் ஆடுகின்ற காலையா காலையர்களா யார் என்று ஒரு தெரிந்து பார்ப்போம் உங்களது கரவேசை வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் அறிவு மிக்க வீரர்களா ஒற்றை காலையா ஒன்பது வீரர்களா காட்டுட மேனியா அருமை நில நாயகனா ஐயை மலத்த காளையா ஐயா கொந்த வீரமா சென்ற எல்லாம் சிங்கத்தி நாட்டமா

ஒற்றை ஒற்றை காலையா ஒன்பது வறுமை நிற நாயகனா யார் என்று பெருமை சேர்த்திடவா சமத்துவ சேர்த்திடவா ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடிவங்கள் கை வீரர்களையும் காலையும் படைத்துவங்க உங்களது வரவே செய் தீயவர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசுனை நிலை மாற்றிட மாட்டினுடைய உரிமை ஆளருக்கு பெருமை சேர்த்திடவா மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா யாரென்று என்று பொருள் தெரிந்து மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபடி வீரர்களை காலை களமழ்த்து பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவு வேண்டும் என்பதை பெருமை சேர் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் சீக்கிரம் வீரர்கள் உற்சாக உற்சாகப்படுத்துங்கள் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா அன்பது வீரர்களா கட்டுடல் அருமை நிற நாயகனா ஐயன் நிலத்த காலையா ஐயா சென்ற இடமெல்லா சிங்கத்தின் ஆற்றமா அருங்கலம் வீரர்களின் வேற்றையா வீரர்களே களம் காலைக்கா இன்று வேங்கைக்காய் என பொறுத்திருந்த பார்வோம் யார் என்ற பொறுத்திருந்த பார்போம் உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து மல்லி தண்டிட பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர் வளம் சிறப்பான வீரையா சிறப்பான காளையா சிறப்புமிக்க வீரர்வளாற்றல் மிக்க காலையா அருவமிக்க வீரர்களா என்பது வீரர்வளா கட்டுடல் மேனியா அருமை நிற நாயகலா ஐயன் வளர்த்த காலையா ஐயா வந்த வீரம்மா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டாமா அருகலமெல்லாம் வீரர்களின் போன்ற

பாட்டினுடைய உரிமையாளருங்க பெருமையை சேர்ந்திடவா பாடனுடைய வீரர்கள் சேர்ந்திடவா யார அலைப்புதலையே வடமன்ற நெச்சிலை சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்து கொண்டிருக்கின்ற பாசத்தினுடைய அன்பண்ணன் ஜெயபால் அவர்களை வருக வருக்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி வீட்டான காலங்கள் கடந்து வீட்டான பரிசு தலைவி சிறப்ப பரிசுனை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டாமா தலைவலி நோட்டாமா கொம்பால் மிரட்டுகின்ற காலையா அது வம்புக்கு இழுக்க புதுக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முத்தமிட்டு புதுக்கின்ற வீரர்களா கோப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும் சத்தம் ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கிவிடும் வரம் ஆட்டமே மனம் நிறைந்து போட்டோம் ஆட்டங்கள் எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழ நீரத்தை மாரட்டி செல்ல மாற்றா அதுதான் வட மஞ்சு விரட்டா மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது மாங்காட்டு பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது துடி துடிக்கின்ற காலையா துடிப்பான ஒன்பது கல்லூரி நண்பர்களா கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா கல்லூரி மாணவர்களா யார் என்று உரைத்திருந்து பார்ப்போம் எங்க கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருண்டு மல்லி தண்டிட வெற்றி பரிசுமை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காளையா மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவுமிக்க வீரர்களா ஒரு காலையா வந்த வீரமா சென்ற இடமெல்லாம் வீரர்களின் வேற்றையா வீரர்களே களம் இல்லை வேங்கை என பொறுத்திருந்து பார்ப்போம் ஒட்டப்பட்டி காவல்துறை சுரேஷ் அவர்களை விழா சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள் எம்மங்கிரக சபையிலே விழா குழுவி சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி வீட்டான விடந்து வீட்டன பரிசு தொலைநி சிறப்பு பரிசுனை வருவதற்கு இறுதியிலே ஆட்டமா அளவிலி நோட்டமா ரொம்பால் நிரப்புகின்ற காலையா அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா குறிஞ்சி போக்கும் Bye!

நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வேலையில் பற்றிய நெருப்பா நிம்மதி விளக்கம் எப்போதும் கிடையாது அவசர ஒளி எழுப்பி ஆண்டாவனை துறையோடு வழக்கு வந்தது போல் கருதி உயிர் பிரிவா உடலுக்கு உயிர் கொடுக்கும் சோழர்களே

அது துடிக்கின்ற வீரர்களா கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்போ சீட்டி அடியுங்க கை வீரர்களையும் காளையை மறுச்சாக படுத்துங்க எங்களது அரவேசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் வேக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு

வருகின்ற மாட்டிற்கு எல்லாமே மால தான் மரியாதை அதனால மாற்றி ஒரு மேல தங்களுக்கான மாலை மரியாதை பெற்று ஒரு மாதிரி அழைக்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நிறைய வீட்டான காலங்கள் கடந்து வெற்றான பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை ஞாயிற்று கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு இந்த பொன்னிய பூமியா மாங்காட்டு பட்டி மண்ணில வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா நேரங்கள் நெருங்கி வீட்டான

சீட்டியடைய வைரத்துங்க வீரர்களை உற்சாக வடுத்துங்க காலையும் சிறந்த காலை காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பை மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் குறைந்து விட்டன நேரங்கள் நெருங்கி விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுபவர்கள் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா ரூபமிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா காட்டுட மேனியா அருவேனர நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா ரெண்டு வீரமா சென்ற கிழமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா ஒரு வீரர்களின் வேற்றையா வீரர்களே கள்ளம் காலைக்கா இல்லை வேற

கு காளிதாஸ் அவரது சுழ்வான் காலை வெற்றி பெற்றதால் அறிவிக்கப்படுகின்றது